Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கடையில் விற்கக்கூடிய அரிசி மாவு வச்சு சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு ரெடி பண்ணிடலாங்க. கஷ்டப்பட்டு ம ரைஸ் மில் போய் மாவு அரைக்காமல் ஈஸியாக கடையில் அரிசி மாவு வாங்கி நம்ம முறுக்கு செஞ்சிடலாம். ரொம்ப எளிமையாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம்.
வாங்க எப்படி பண்ணு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை பொரிகடலை எடுத்துக்க மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை நம்ம அரைச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா திப்பிகள் இருக்கும். இதே நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் கடையில் வ கிடைக்கக்கூடிய நார்மலான அரிசி மாவு தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவையும் சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே சலிச்சாச்சு. ரெண்டு கப் அளவு அரிசி மாவு, ஒரு கப் அளவு பொரிகடலை மாவு. இதாக பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு. இப்போ இந்த மாவுக்கு முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள். உங்கள் உரப்புக்கு ஏற்றது மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் லைட்டாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பார்த்திங்கன்னா எள்ளு சேர்த்துட்டுக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான ஆயில், நல்லா சூடான ஆயில் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கக்கூடிய சுடு தண்ணி, கை பொறுக்கு லேசாக சூடு பண்ணால் போதும். இது எல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பார்த்திங்கன்னா நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸ்டார் ஹோல்ஸ் உள்ள ஒரு அச்சு தான் நான் முறுக்கு குழலில் சேர்த்துட்டு நல்லா முறுக்கு குழல்லே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்கல நான். இப்போ ஓவல் ஷேப்பில் உருட்டிட்டு முக்கால்வாசி மட்டும் முறுக்கு குழலை நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக மூடிட்டு பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம முறுக்கு புளியில பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு மாவு கரெக்டாக பிழிஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ ஒரு மூடி வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ரவுண்டாக சுற்றிக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி, வாய்க்கு ஒன்று சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சாறு தட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறுக்கை ரெடியாக பிழிஞ்சு வச்சுக்கோங்க. பிழிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு முறுக்காக பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம சேர்த்துடலாங்க. எண்ணெயில் நம்ம முறுக்கை சேர்த்த உடனே உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கணும் ஒரு சைடு. இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டதுக்கப்புறம் எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கின விட்டு எண்ணெயிலேருந்து நம்ம முறுக்கை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டா நல்லா சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுங்க.
எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கிடுச்சு பாருங்கள். முறுக்கோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக சுற்றி எடுத்துக்கலாம், முறுக்கு ரெடி பண்ணிடலாம். அதே அளவு பார்த்திங்கன்னா சீர் முறுக்கு மாதிரி கூட நீங்கள் பெருசாக எத்தனை ரவுண்டு வேணுமோ அத்தனை ரவுண்டு சுற்றி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் பெரிய முறுக்கும் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயில் எண்ணெயில் போடும்போது தான் பார்த்திங்கன்னா கவனமாக போடணும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா செவந்தோடனே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெயோட சலசலப்பு அடங்கின விட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா சீர் முறுக்கும் ரெடி ஆகிடுங்க. அதே சமயத்தில் நம்ம குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டியாக முறுக்கும் ரெடி பண்ணியிருந்தோம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், இந்த மாதிரி ரெண்டு முறுக்கு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லை டாட்டா மாவு, சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நம்மளோட முறுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் இந்த முறுக்கு ரெசிபியை கடையில் விற்கக்கூடிய அரிசி மாவு வாங்கி உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.